அனைவருக்கும் வணக்கம் கடகராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த சித்திரை மாதம் அமைவதற்கான சூழல் எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் ராஜயோகாதிபதியான குரு லாபஸ்தானத்தில் நுழைகிறார் எனவேதான் கடகராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த சித்திரை மாதம் அமையப் போகிறது பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக சித்திரை மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் எந்தெந்த விஷயங்களில் உள்ளது அது மட்டுமல்லாது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது சித்திரை மாதம் துவங்கியதிலிருந்து கிரகநிலைகளில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது அதிலும் குறிப்பாக சித்திரை மூன்றாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்க ஆரம்பிக்கிறார் புதனினுடைய இந்த வக்ர நிவர்த்தி நல்ல ஒரு அறிவாற்றலை அனைத்து விதமான விஷயங்களிலும் பயன்படுத்துவதற்கான யோகத்தை கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த மாதத்தின் இறுதியில் சித்திரை இருபத்தி நான்காம் தேதி அன்று புதன் நீச்ச நிவர்த்தி பெற்று மேசராசிக்கு செல்கிறார் இதுவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அங்கு சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் சுக்கரனு இணைந்து சஞ்சரிப்பதால் புத சுக்ர யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது புதனில் ஏற்படக்கூடிய இந்த மாறுதல் என்பது நல்ல வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அதே போன்று மிக வலிமையாக செவ்வாய் சனியுடன் இணை இணைந்து சஞ்சரித்த நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது சித்திரவை ஒன்பதாம் தேதி முதல் செவ்வாய் சனியின் ஆட்சி கும்பராசியில் சனியுடன் இணைந்து சஞ்சரித்த நிலையை மாற்றம் செய்கிறாருங்க இது நிச்சயமாக மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பொதுவாகவே சனி செவ்வாய் இணைவு என்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக உள்ளது அப்படிப்பட்ட வேளையில் பல சூழ்நிலைகள்ல சிரமம் நிறைந்திருந்தாலும் கூட தற்போது செவ்வாய் சனியை விட்டு விலகுவது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் அமர்வது என அனைத்தும் மிகப்பெரிய அளவில் நல்ல மாறுதலுக்கு அடித்தளம் அமைந்துள்ளது என்பதை செவ்வாய் உறுதி மங்கள இந்த மாறுதல் பல்வேறு வகையில நல்ல ஒரு மாற்றத்தையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் நீங்கி முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு என்பதை தெளிவாகவும் உறுதிப்படுத்துகிறார் இந்த சித்திரை மாதத்தில் செவ்வாய் கோடீஸ்வர யோகம் மட்டுமல்ல பொருளாதார ரீதியான முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அதைவிட மிக வலுவாக சித்திரை பதினெட்டாம் தேதி முதல் குரு தேச ராசியிலிருந்து தனது பகை கிரகமாக இருந்தாலும் சுக்கரனின் ஆட்சி வீடான ரிசபராசிக்குள் நுழைகிறார் சுக்ரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார் எனவே குரு ரிசபராசிக்கு நுழைந்தாலும் இந்த தருணத்தில் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு குரு மிகுந்த வீரியத்துடன் ஆசையில் மிக வலுவாக செஞ்சரைக்க போகிறார் எனவேதான் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில செல்வசலிப்பும் சௌகரியமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது சுக்கரனின் ஆட்சி வீடான ஆசையில் குரு அமர்வதால் எனவே குரு பயிற்சி நடைபெறுகிற தருணம் என்பது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பது மட்டுமல்லாது குரு வலுவாக வீரியத்துடன் இந்த மாதம் முழுவதுமே செஞ்சரிக்கப் போகிறார் எனவே நல்ல மாறுதல்களுக்கு அடுத்த வகையிலும் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சித்திரை பனிரெண்டாம் தேதி முதல் சுக்கரன் மீனராசியில் உச்ச நிவர்த்தி பெற்று அலவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க கூடிய சூரியன் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுக்கர குரு இரண்டு நிலைகளின் இணைவு என்பது குரு மங்கள யோகத்தையும் குரு சுக்கர மங்கள யோகத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் மிகவும் அபரிவிதமாக உருவாகிறது குரு சுக்ர யோகம் நிறைந்திருப்பதால் பல்வேறு வகையான பணிகளை மிக சிறப்பான முறையில் செய்வதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய பிரம்மாண்ட வளர்ச்சியும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்ரனும் முற்பகுதியில் உச்சமும் பிற்பகுதியில் குருவுடனும் இணைவது நிச்சயமாக நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் இந்த மாதம் முழுவதும் பல்வேறு வகையான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்க போகிறார் இந்த மாதத்தின் தனித்து அது சஞ்சரிக்கப் போகிறாரு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது செவ்வாய் ஆகுவை விட்டு விலகும் போது நிறைந்த மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு ஆனால் பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதும் ராகுவுடன் இணைந்து சுக்கரன் புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகநிலைகள் சஞ்சரிப்பது திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு நிச்சயமாக உண்டு எனவே எதிர்பாராத பொருளாதார ரீதியான முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு என்பதை ராகு உறுதிப்படுத்துகிறார் அதே போன்று கேது புதனின் ஆட்சி வீடான கண்ணிராசியில் வலுவாக அஞ்சரைக்காருங்க அவரது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்க போகிறார் எனவே இந்த தருணத்தில் ராகு மற்றும் கேதுவால் ஏற்படக்கூடிய தேவையில்லாத சிரமங்கள் குறைவதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சந்திரனை பொறுத்தவரைக்கும் ஒன்றிலிருந்து பனிரெண்டாம் வரை மாறி மாறி சஞ்சரிப்பார் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கூடுதல் கவனம் தேவை மற்ற தருணங்கள் இந்த மாதம் முழுவதும் நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் பாருங்க சந்திரன் இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு சித்திரை மாதத்தில் பல கிரகநிலைகள் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை பெறக்கூடிய வகையில் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக சித்திரை மாதம் அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றன கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் ராஜயோகாதிபதியாக செயல்படக்கூடியவர் குரு அவர் மிக வலுவாக லாபஸ்தானத்திற்கு மாறியிருப்பது நிச்சயமாக குடும்பத்தில் பல்வேறு வகையான யோகம் என்பதை தெளிவாக சனியை விட்டு விலகுவது குடும்ப ரீதியாக எழக்கூடிய பல பிரச்சனைகள் தீர்வுக்கு உள்ளாக கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றனர் எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான இனிமையான சுப நிகழ்வுகளும் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்க கூடிய யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு உத்தியோக ரீதியான பணிகளில் அஷ்டமசனியின் ஆதிக்கம் நிறைந்து இருந்தாலும் கூட குரு லாபஸ்தானத்திற்கு மாறுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் அஷ்டமசனியின் பாதிப்பு நிச்சயமாக குறையும் தொழில்துறை வியாபாரத்துறையில் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இந்த திருணத்தில் நீங்கள் திட்டமிட்டதை விட துறையில் புதிய ஒப்பந்தங்களும் நிதி சார்ந்த பிரச்சனைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகிறது கலைத்துறை ரீதியான பணிகளில் சற்று சிரமம் இருந்தாலும் கூட மிகுந்த ஆர்வத்துடன் கலைத்துறை ரீதியான பணிகளை மேற்கொண்டு உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு அரசியல் சார்ந்த பணிகளில் பேச்சில் உங்களுடைய வலுவான ஆற்றல் வெளிப்படும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் சிறந்த முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதற்கேற்ற ஏற்ற நல்ல பலன் இந்த தருணத்தில் பார்ப்பதற்கான யோகம் உண்டு பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் திட்டமிட்டபடி மனநிறைவு பெறக்கூடிய வகையில் அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக செய்யலாம் ஏனென்றால் குரு சுக்கரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கின்றன மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் கிடைக்கும் திடீர் கோடீஸ்வர யுகமும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உருவாகும் கடகராசிக்காரர்களுக்கு